ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பியினுடைய Annual planner 2026ஆம் ஆண்டு தேர்வு கால அட்டவணை குறித்து வெளியாக இருக்கக்கூடிய செய்தித்தாளில் வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான அதிகாரப்பூர்வ செய்தி அது என்னங்கிறத பார்த்துடலாம் வாங்க. டிஆர்பி சார்பில் 2026ஆம் ஆண்டுக்கான தேர்வுக்கால அட்டவணை வெளியாவது எப்போது? ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி சார்பில் 2026ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வுக்கால அட்டவணை வெளியிடுவதில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளதால் ஆசிரியர் பணி தேர்வுக்கு தயாராக விரும்புவோர் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். அரசு பள்ளி ஆசிரியர்கள், வட்டார கல்வி அலுவலர்கள், அரசு பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர்கள், அரசு பொறியியல் கல்லூரி உதவி பேராசிரியர்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அதேபோல் டெட் தகுதி தேர்வுக்கும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தகுதி தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. ஓராண்டில் எந்தெந்த பணிகளுக்கு என்னென்ன போட்டித் தேர்வு என்பது குறித்து ஒரு கால அட்டவணை வெளியாகும். எழுத்துத் தேர்வு எப்போது நடத்தப்படும் ஆகிய விவரங்கள் அடங்கிய வருடாந்திர தேர்வு அட்டவணையை டிஆர்பி ஆண்டுதோறும் வெளியிடுகிறது. இவ்வாறு கால அட்டவணையை வெளியிடுவது ஆசிரியர் பணியில் சேர விரும்புவோருக்கு முன்கூட்டியே திட்டமிட்டு தயாராக பெரிதும் உதவிகரமாக இருக்கிறது. இந்நிலையில் 2026ஆம் ஆண்டு பிறந்து ஜனவரி 16ஆம் தேதி ஆகியும் இன்னும் இந்த ஆண்டுக்கான தேர்வு அட்டவணையை வெளியிடாமல் மௌனம் காத்து வருகிறது டிஆர்பி. அதோடு கடந்த 2025ஆம் ஆண்டு தேர்வு அட்டவணையில் இடம்பெற்றிருந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுக்கான அறிவிப்பும் இன்னும் வெளியிடப்படவில்லை. அந்த அட்டவணைப்படி இது நவம்பர் மாதமே வெளியிடப்பட்டிருக்க வேண்டும். அரசு பணிகளுக்கு ஊழியர்களை தேர்வு செய்யும் டிஎன்பிஎஸ்சி 2026ஆம் ஆண்டுக்கான கால அட்டவணையை டிசம்பரிலேயே வெளியிட்டது. எனவே விரைவில் தேர்வு அட்டவணையை டிஆர்பி வெளியிட கோரிக்கை எழுந்துள்ளது. பார்ப்போம் பொறுத்திருந்து எப்போ வெளியாகுன்ட்டு. இப்போ நியூஸ்லேயே வர அளவுக்கு டிஆர்பியோடைய ஆனுவல் பிளானர் வரலங்கிறது ஒரு பெரிய விஷயமா மாறி இருக்குது. நம்மளும் டிஆர்பியோட ஹெல்ப்லைனுக்கு கோரிக்கை வைப்போம். மேலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லவும், வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கவும், நம் தொடர் தகவல்களுக்கு நம் சேனலோடு இணைந்திருக்கவும். நன்றி.